kovai கொடிசியா வளாகத்தில் இயக்குநர் பிரேம்குமார் இயக்கத்தில் உருவாகியுள்ள மெய்யழகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நடிகர் கார்த்தி, ஸ்ரீதிவ்யா, அரவிந்த் சுவாமி, இயக்குநர் பிரேம்குமார் உள்ளிட்ட படக்குழுவினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு முன் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் கார்த்தி பேசுகையில்,
வணக்கம். ஆம், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு coimbatore கோயம்புத்தூர்ல நடக்கிற விழா அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஃபங்க்ஷன். இந்த படமும் எனக்கும் இந்த ஊருக்கு ரொம்ப ஒரு சொந்தம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசுற ஒரு படம் தான். அதனால இங்க இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், அற்புதமா இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படி நமக்கு எல்லாமே வந்து நம்ம வேர்கள், நம்ம சுற்றம், இந்த உலகம் சொல்றாங்க, அதுதான் வந்து இருக்கு எங்களுக்கு. இந்த ஊர்ல இந்த படம் நிறைய பேசுறதுனால இங்க வந்து ஃபங்க்ஷன் பண்ணலாம்னு ஒரு ஆசை. மூணு அப்புறமா ஒரு படம் கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு அப்புறம் பண்ண படம். ஆஹ் பெரிய வெயிட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு கதை கூட பண்ணியிருக்காரு. அது பேர் அப்படிங்கிற ஒரு பேர் படம் பண்ணி எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப கஷ்டமான ஒரு பேர் வந்து ஸோ இந்த விழா வந்து முக்கியமாக மாறி இருக்காரு. ரொம்ப நன்றி. அது என்ன சொல்றதுன்னா, ஆஹ் போட்டி போட்டு நடிப்பான்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லை. அது actually ஆ. அது ரெண்டு பேரும் சேரும்போது ஒரு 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 அழகு இருக்கும்.
சில பேர் சில சினிமா வந்து ரெண்டு பேர் நல்ல அலைவரிசையில இருக்கிற ரெண்டு பேர் சேர்ந்து சேர்ந்தும் போது ஒரு ஒரு அழகு இருக்கும். அந்த அழகு ரொம்ப நல்லா இதுல வந்திருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஸோ அது போட்டிங்கிறத விட ரொம்ப ரசிச்சு ரொம்ப என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் தான் படம் ஃபுல்லா இருப்பாங்கிறதுனால அது ரொம்ப அழகா வந்திருக்கு.
அளவுக்கு ஒரே மாதிரியான கதைகள் தேர்ந்தெடுக்கல. ஒரு வாட்டி வேற வேறமான கதைகள் தான் தேர்ந்தெடுத்துட்டே இருக்கேன். ஆஹ் இது தஞ்சாவூர் எடுக்கிற மாதிரியான ஒரு கதைங்கிறதுனால அந்த மண்ணுக்கும் அந்த இடத்துக்கும் உண்டான ஒரு விஷயம் இதுல படத்துல ரொம்ப ஆழமாவே இருக்கும்னு சொல்லலாம்.
படம் பார்த்துருங்க, நானே சொல்லிட்டு இருந்தா அப்புறம் என்ன சுவாரஸ்யம் இருக்கும்? படம் பார்க்கும்போது தெரியும்.
படத்தின் மற்ற நடிகர்களும் பாடகர்களும் பேசுகையில், இப்படம் ஜல்லிக்கட்டை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கோவையின் கருப்பொருளை கொண்டு தஞ்சாவூரை சார்ந்து இப்படம் எடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். மேலும் வரும் காலங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளில் இப்படத்தில் இடம்பெறும் பாடல்கள் மட்டுமே ஒலிக்கும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டனர். நடிகர் சூர்யா மற்றும் ஜோதிகா தயாரித்துள்ள இப்படம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது.